குற்றாலத்துக்கு பெருமை சேர்த்த I love Courtallam. ரொம்ப ஹைலைட்டான விஷயமே இதான். குற்றாலத்தில் சாரல் விழாவை முன்னிட்டு கலர் கலரான லைட்டிங்கு, சுற்றுலா பயணிகள் பார்த்ததுமே ரொம்ப மகிழ்ச்சி. ஒவ்வொருத்தவங்களும் செல்ஃபி ஃபோட்டோ, ஸோ ஹேஷ்டேக் முன்னாடி நின்று அழகாவே செல்ஃபி எடுக்காங்க. ரொம்ப சந்தோஷமா குளிச்சுட்டு போறாங்க. கூட்டம் நார்மலான ஒரு கூட்டம் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி குளிக்க வந்த கூட்டத்தை விட சுத்தி பார்க்க வந்த கூட்டங்கள் தான் அதிக அளவு பஜார்கள்ல இருந்துகிட்டு இருக்காங்க. பஜார்கள் ஃபுல்லாவே கூட்டம் அதிக அளவு இருந்துகிட்டு இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு அது பார்க்கும் போதே அப்படியே குற்றாலத்தை ஹைலைட்டா தூக்கி விட்டதே அந்த ஒரு விஷயம் தான். அதே மாதிரி நீங்க வந்து திரையிலையும் பார்க்கலாம். மெயின் அருவி பக்கத்துல அந்த திரையில என்னன்னா அந்த மண்டபத்துல என்ன நிகழ்ச்சி நடக்கும் அது வந்து அப்படியே அங்கே திரையிட்டு காமிக்காங்க. அங்கேயும் பார்த்துக்கலாம் நீங்க. இதுதான் அந்த கலைவாணர் கலையரங்கம் தான். அந்த கலை நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இது காலையில 10 மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒரு 9 மணி வரை நடக்கும். ஒவ்வொரு நேரத்துக்கு ஒவ்வொரு மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். டான்ஸு, பாட்டு ப்ரோக்ராம் எல்லாமே சாயந்தரம் தான். மற்ற எல்லா ப்ரோக்ராமும் காலையில நடக்கும் உங்களுக்கு. இதை கண்டு ரசிக்கிறதுக்கு கட்டணம் எதுவும் கிடையாது. குளிச்சுட்டு பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. லாஸ்ட் டேட்டு 19ஆம் தேதி வரை தான்.